அனைவருக்கும் இன் இனிய அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். ரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி பதினேழு செவ்வாய்க்கிழமை. இன்று காலை பத்து நாற்பத்தைந்து வரை புனர்பூச நட்சத்திரம், பின்னர் பூச நட்சத்திரம். நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை நாலு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. இன்றைய ஜோதிட தகவலில் ஒவ்வொரு கிரகங்களுக்குரிய நவரத்னங்கள் என்னங்கிறத பார்க்குறோம். சூரியனுக்கு வந்து மாணிக்கக்கல்லும், சந்திரனுக்கு வந்து முத்தும், செவ்வாய்க்கு வந்து பவளமும், புதனுக்கு வந்து மரகதமும், குருவுக்கு வந்து புஷ்பராகமும், சுக்கிரனுக்கு வந்து வைரமும், சனி பகவானுக்கு வந்து நீலமும், ராகுவுக்கு கோமேதகம், கேதுவுக்கு வைடூரியம். இந்த நவரத்ன கற்களில் வந்து எந்தெந்த ராசிக்காரங்க அணியணும்? பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இப்போது மேஷ ராசிக்காரங்க அப்படின்னா அவங்க பவளம் அணியணும்னு பொதுவாக எழுதியிருக்கும். ஆனால் அப்படி வந்து நீங்கள் போடக்கூடாது. ஏன்னா இந்த ரத்ன கற்கள் போடும்போது இந்த கல் வந்து தோஷம் இருக்கா இதெல்லாம் பார்த்து போடுறது மட்டும் இல்லாமல் எந்தெந்த கிரகங்கள் பலமாக இருக்கோ அந்த கிரகங்களுக்குரிய பலன்களை அனுபவிக்கிறதுக்கு இந்த கற்களை அணையும் போது கூடுதல் பலம் கிடைக்கும். இப்போ உதாரணமாக மேசராசிக்காரங்க அப்படின்னோடனே அவங்க வந்து பவளம் போடக்கூடாது. அந்த பவளம் போடுறதுனால இப்போ அவங்களுக்கு பவளத்துக்கு வந்து செவ்வாய் செவ்வாய் உங்களுடைய ஜாதகத்தில் நல்ல பலம் பெற்றிருந்தால் நிச்சயமாக போடலாம். அதே நேரம் வந்து இப்போ செவ்வாய் வந்து கடகத்தில் நீசம் பெற்றிருக்கும். அவங்க வந்து இந்த பவளக்கல் போடும்போது நிச்சயமாக அந்த செவ்வாயோட பலன்கள் கூடும்போது அந்த கெடுதலான பலன்கள் தான் கிடைக்கும். அதனால் உங்களுடைய ராசியில் உங்களுடைய ஜாதகத்தில் எந்த கிரகம் பலமாக இருக்கோ அதுக்குரிய கல்லை பார்த்து போடுங்க. அது இல்லாமல் வந்து பொதுவாக கன்னி ராசினா மரகத பச்சை, தனுசு ராசினா புஷ்பராகம் போடணும், மகர ராசினா நீலக்கல் போடணும் அப்படிங்கிறது கிடையாது. உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகம் பலம் பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் இந்த கற்களை போடுறது வந்து சிறப்பான பலன்களை கொடுக்கும். மேலும் இது பற்றிய விரிவான தகவல், அதாவது விரிவான பதிவு வந்து இன்னும் வருத்த வரக்கூடிய பதிவில் இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் நோட்டிஃபிகேஷன் சிம்பிள் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த பதிவெல்லாம் தவறாமல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். மேஷம், தொழிற் சார்ந்த கடன்கள் பெற முயற்சி செய்வீர்கள். சிலர் புதிய தொழில் திட்டத்தை செயல்படுத்த ஆலோசனை செய்யக்கூடிய நாளாக இன்று அமையும். பிள்ளைகளை பற்றிய கவலை, அவர்களின் நலன் குறித்து, அவர்களின் முன்னேற்றம் குறித்து திட்டமிடக்கூடிய நாளாக இன்று இருக்கும். தொழில் மற்றும் வேலை பார்க்கும் இடத்தில் சிறிய தூர பய பயணம் ஏற்படும். வேலையில் இடமாற்றம் எதிர்பார்த்தவர்களுக்கு இன்று அதற்கான தகவல் வரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் வெள்ளை. ரிஷபம், குழந்தை இல்லாதவர்கள், குழந்தை பேர் இல்லாதவர்கள் வந்து இன்றைக்கி குழந்தைக்கான மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்வதற்கு நல்ல நாளாக இருக்கும். பிள்ளைகளுடன் வெளியூர் பயணம் சென்று வரும் நாள். சிலர் பிள்ளைகளுக்கான வரன் தேடும் முயற்சியில் இறங்குவீர்கள். நல்ல பலன்களை கொடுக்கும். வேலை பார்க்கும் நபர்கள் இன்று மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். மாலையில் சில குழப்பங்கள் ஏற்படலாம். வேலை பார்க்கும் இடத்தில் கவனக்குறைவால் புதிய சிக்கல்கள் ஏற்படும். இன்று கவனம் அதிகம் தேவைப்படும் நாள். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் சிவப்பு. மிதுனம், வீட்டில் உள்ளவர்களுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். பெண்களுக்கு வயிற்று வலி ஏற்படலாம். சிலருக்கு வந்து வீடு மாற்ற வேண்டிய சூழ்நிலை உருவாகும். இன்று வாகனத்தில் செல்லும் பொழுது பொறுமையுடன் செல்லவும். வேலை மற்றும் தொழில் சார்ந்து எதுவும் முடிவு செய்ய இயலாத சூழ்நிலை உருவாகும். சில நாட்கள் தள்ளி போடுவதே சிறப்பு. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் பச்சை. கடகம், சிலர் நகைக்கடன் பெற நேரிடும் அல்லது பண விஷயமாக பிரயாணம் ஏற்படும் நாள் என்று. உறவினர்களால் மனக்குழப்பம் ஏற்படலாம். ஃபோன் உரையாடல் கவனமுடன் பேசுவது இன்று நல்லது. வேலை பார்க்கும் இடத்திலும் தொழில் பணிபுரியும் இடத்திலும் வேலைக்காரர்கள் அல்லது சக ஊழியர்களால் சிறு பிரச்சனை ஏற்படலாம். இன்று அம்மன் கோயில் வழிபட்டு வாருங்கள், மன அமைதி கிடைக்கும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் ஊதா. சிம்மம், காதலர்களுக்குள் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாள். உறவினர்கள் உங்களுக்கு உதவி புரிவார்கள். பண விரயம் ஏற்படும். வேலை பார்க்கும் இடத்தில் உங்களுக்கு மதிப்பு கிடைக்கும். அதிகாரிகள் பாராட்டுகளை பெறுவீர்கள். மாலையில் வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் தேவை. தொழிலில் லாபமும் முன்னேற்றமும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் சிவப்பு. கன்னி, பிள்ளைகளின் கல்வி நிலையில் உங்கள் முயற்சி அவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் ஏற்படுத்தும். வேலை மற்றும் தொழில் சார்ந்த பிரயாணம் ஏற்படும். தொழில் புரிபவர்களுக்கு பணப்புழக்கம் மன மகிழ்ச்சியை கொடுக்கும். குழந்தை இல்லாதவர்கள் இன்று குழந்தைகளுக்கான சிகிச்சை எடுத்துக்கொள்ள சிறந்த நாளாக இன்று அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் வெள்ளை. துலாம், குழப்பங்கள் நீங்கி புதிய முடிவை செயல்படுத்தக்கூடிய நாளாக இன்று இருக்கும். வேலை பார்க்கும் இடத்தில் சற்று டென்ஷன் ஏற்படும் சூழ்நிலை உருவாகும். சிலர் இடமாற்றம் செய்யலாமா என்ற யோசிப்பீர்கள். தொழில் புரிபவர்களுக்கு முன்னேற்றமும் புதிய திட்டங்கள் பலனையும் கொடுக்கும். பெரிய மனிதர்களின் ஆதரவு கிடைக்கும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் காலை பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் சிவப்பு.
விருச்சிகம், தாயாருடன் ஆன்மீக பயணம் ஏற்படும். சிலருக்கு மனதில் ஏற்படும் குழப்பத்தால் இன்றைய செயல்களில் முடிவெடுக்க முடியாமல் தள்ளி போடுவீர்கள். தொழில் சார்ந்த புதிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. வேலை பார்க்கும் இடத்தில் அதிக பணிச்சுமை அல்லது உயர் அதிகாரிகளால் தொல்லை என மன உளைச்சல் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உருவாகும். இன்று சனீஸ்வர பகவானை வழிபட்டு வாருங்கள், அமைதி கிடைக்கும். தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் கருப்பு. தனுசு, இன்று சற்று டென்ஷனாகவே இருக்கக்கூடிய நாள். காலையில் சிறிய தூர பயணமும் மாலையில் சில குழப்பமான சூழ்நிலைகளும் உருவாகலாம். ஃபோன் உரையாடல்கள் அல்லது உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ், அதாவது வேலை பார்க்கும் இடத்தில் கவனக்குறைவால் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படலாம். இன்று தொழில் புரிபவர்களுக்கு சிறு பிரச்சனைகளும் உருவாகும். மற்றபடி பணப்புழக்கம் அதிகரிப்பும் பண விஷயங்களில் நல்ல மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடிய நாளாக அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் சிவப்பு. மகரம், நண்பர்கள் உறவினர்கள் மூலம் நல்ல தகவல் கிடைக்கும், மகிழ்ச்சி அடைவீர்கள். புதிய தொழில் முயற்சிக்கு பலன் கிடைக்கும். திட்டங்கள் மூலம் புதிய முன்னேற்றங்களும் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உருவாகும். வேலை பார்க்கும் இடத்தில் பதவி உயர்வு எதிர்பார்த்தவர்களுக்கு அதற்கான தகவல் வரும். மகிழ்ச்சியான நாளாக இன்று அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் கருப்பு. கும்பம், வேலை பார்க்கும் இடத்திலும் தொழில் புரியும் இடத்திலும் நண்பர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நாளாக இன்று அமையும். சிலருக்கு கடன் அடைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். தன வரவிற்குரிய நாள். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். பிள்ளைகளுக்கான கல்வி முன்னேற்றத்திற்கான ஆலோசனைகளை பயன் தரக்கூடிய நாளாகவும் இன்று அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் காலை பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் சிவப்பு. மீனம், திருமணமாகாத நபர்களுக்கு வரன் பற்றிய தகவல் வரும். உறவினர்கள் வருகை ஏற்படக்கூடிய நாள். தொழில் சார்ந்த முயற்சிகளுக்கு பலன் கிடைக்கும். வேலை பார்க்கும் இடத்தில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை உருவாகும். தொழில் புரிபவர்களுக்கு தொழில் முன்னேற்றமும் பண வரவும் மகிழ்ச்சியை தரும். இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் உரை, அதாவது மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா கடன் வாங்கியிருக்கிறவங்க, கடன் பிரச்சனையில் இருக்கிறவங்க அந்த கடன் தொகையில் சிறிய தொகையை கொண்டு போய் அடைச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய கடன்கள் ஈஸியாக சீக்கிரமே அடைபடுவதற்கான வழிகள் கிடைக்கும். மேலும் ஒவ்வொரு ராசிக்கும் கடன் எப்போ வாங்கணும், இல்லை கடன் பிரச்சனையெல்லாம் இருக்கவங்க என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிற video பதிவும் இதுக்கு முன்னாடி போட்டிருக்கேன். யாரும் பார்க்காதவங்களா இருந்தால் நீங்கள் அந்த பதிவை பார்த்து உங்களுக்கான பரிகாரங்களை செய்து கடன்களை அடைப்பது அடைச்சிக்குங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.